அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அன்பார்ந்த சகோதரர்களே, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அலி ரலியல்லாஹு காலத்தில் ஒரு மக்கள், சஹாபாக்கள் அல்ல, சஹாபாக்கள் அல்லாத சிலர் பேசிக்கொண்டிருக்கக்கூடிய செய்தி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு எத்தி வைக்கப்படுது. இப்படி அபூபக்கர் ரலியல்லாஹு பற்றி பேசுகிறார்கள், உமர் ரலியல்லாஹு பற்றி பேசுகிறார்கள், அவர்கள் குறையாக பேசுகிறார்கள் என்பதை தான் அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்தில் வந்து முறைப்பாடு செய்கிறார்கள். அப்போ அலி ரலியல்லாஹு ஹலீஃபாவாக இருக்கிற நேரம் அப்போது அவர்கள் உடனே மிம்பரில் ஏறி மக்களுக்கு ஒரு செய்தியை தெளிவுபடுத்தினார்கள். அந்த செய்தி அவர்கள் சொல்லும் போது அபூபக்கர் நிலைப்பாடும் உமர் ரலியல்லாஹு நிலைப்பாடும் சஹாபாக்கள் நிலைப்பாடும் எப்படி இருந்தது என்பதைத்தான் அவர்கள் தெளிவுபடுத்துகிறார்கள். என்ன சொன்னார்கள் என்றால், மூமின்களுக்கு தொழுகை நடாத்தும்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஏவினார்கள். நபிகளாரின் வாழ்நாளில் ஏழு நாட்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தொழுகை நடாத்தினார்கள். அல்லாஹ் தனது நபியை கைப்பற்றி கொண்ட போது, அவர்களை மரணிக்கச் செய்த போது, மூமின்கள் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தங்களுடைய காரியங்களுக்கு பொறுப்பாளராக, அதாவது ஹலீஃபாவாக தேர்ந்தெடுத்தார்கள். மக்கள் அவரிடம் ஜகாத்தை ஒப்படைத்தார்கள். வெறுப்பின்றி விருப்பத்துடன் பையத் செய்தும் கொடுத்தார்கள். நீங்கள் தான் எங்களுடைய ஹலீஃபா என்று பையத் செய்தும் கொடுத்தார்கள். அதில் மக்களுக்கு எந்த கலகமும் இருக்கவில்லை, சலனமும் இருக்கவில்லை என்கிறார்கள். அபூ தாலிபின் மக்களில் நான் தான் முதன் முதலில் அவருக்கு கட்டுப்படுகின்ற அந்த வழியை செய்து கொடுத்தவன். நான் தான் முதல் முதலில் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு மக்கள் கட்டுப்பட வேண்டும் என்ற வழியை காட்டி கொடுத்தவன் நான் தான். அல்லாஹ் மீது சத்தியமாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அல்லாஹ்வை அஞ்சுகின்றவர்களில் மிக சிறந்த ஒருவராக அவர் இருந்தார். இரக்கம் காட்டுபவராகவும் அன்பு பாராட்டுபவராகவும் பேணுதல் உடையவராகவும் இஸ்லாத்தை ஏற்ற வயதில் மூத்தவராகவும் இருந்தார். மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது அன்புக்கும் இரக்கத்துக்கும் இப்ராஹிம் நபியின் மன்னிப்புக்கும் கண்ணியத்துக்கும் அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பிட்டு பேசினார்கள். இந்த நிலையில் அவர் எங்களை விட்டு மறையும் வரை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்து காட் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எடுத்து காட்டுகின்ற ஒரு வரலாறாக அவர் எங்களிடத்திலே வாழ்ந்து மறைந்து விட்டார் என்று சொல்லி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பேசினார்கள். பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பற்றி சொல்லுகிற போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பின்னால் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி பொறுப்பை ஏற்றார்கள். அந்த நேரத்தில் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பொருந்தி கொண்டவர்களும் இருந்தார்கள், வெறுத்தவர்களும் இருந்தார்கள். ஆனால் உமரை வெறுத்தவர் உலகை விட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உலகத்தை விட்டு பிரிகிற போது, மரணிக்கின்ற போது யாரெல்லாம் வெறுத்தார்களோ அவர்கள் அனைவரும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது திருப்தி கொள்ளாமல் மரணிக்கவே இல்லை. எல்லோரும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு மீது திருப்தி அடைந்திருந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களதும் அவரது தோழர் அபூபக்கரினதும் வழியிலேதான் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆட்சி செய்தார்கள். பால் குடிக்கும் குழந்தை தன் தாயை பின்தொடர்வது போல அவ்விருவர்களை அவ்விருவரும் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அடிச்சுவட்டையை பின்பற்றி வாழ்ந்தார்கள். அல்லாஹ் மீது ஆணையாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அன்பாகவும் இரக்கமாகவும் இருந்தார். அநீதி இழைக்கப்பட்டவருக்கு உதவக்கூடியவராகவும் அன்பு காட்டக்கூடியவராகவும் ஒத்தாசை வழங்கக்கூடியவராகவும் இருந்தார். அல்லாஹுடைய விஷயத்தில் பழிப்போரின் பழிச்சொல்லை அவர் பொருட்படுத்தியதே இல்லை. அவர் நாவின் மூலமாக அல்லாஹ் சத்தியத்தை நிலைநாட்டினான், உண்மையை நிலை பெறச் செய்தான். அவரின் நாவின் மூலம் ஒரு வானவர் பேசுகிறாரோ என்று நாம் எண்ணும் அளவுக்கு அவர் நடந்து கொண்டார். அவர் மூலமாக அல்லாஹ் இஸ்லாத்தை கண்ணியப்படுத்தினான். அவரது ஹிஜ்ரத்தை நேர்மையானதாகவும் அல்லாஹ் ஆக்கினான். நயவஞ்சகரின் உள்ளங்களில் அவரை பற்றிய பயத்தையும் மூமின்களுடைய உள்ளங்களில் அவர் மீது அன்பையும் அல்லாஹ் ஏற்படுத்தினான். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எதிரிகள் மீது காட்டும் கடுகடுப்புக்கும் நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களின் கோபத்துக்கும் அவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒப்பிட்டார்கள், ஒப்பிட்டு பேசினார்கள். அல்லாஹுக்கு மாறு செய்வதில் இன்பம் காண்பவரை விட அல்லாஹுக்கு கட்டுப்படுபவர் துன்பப்படுவதை மேலாக அவர் கருதினார். அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஆகியோரை போன்று உங்களுக்கு யார்தான் இருக்கிறார்கள்? அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை போன்றும் உமர் ரலியல்லாஹு அவர்களை போன்றும் உங்களுக்கு யார் இருக்கிறார்? எந்த மனிதர் இப்போது உங்களுக்கு முன்மாதிரியாக இருக்கிறார்கள்? அவ்விருவர் மீதும் அல்லாஹ்வின் அருள் உண்டாகட்டுமாக. அவ்விருவரின் வழியில் செல்ல அல்லாஹ் எங்களுக்கும் அருள் புரிவானாக. அவ்விருவரின் அடிச்சுவட்டை பின்பற்றாமல் அவர்களது அந்தஸ்தையும் நேசத்தையும் ஒருவர் அடைந்து கொள்ளவே முடியாது. மக்களே, நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள், எவர் என்னை நேசிக்கிறாரோ அவர் அபூபக்கர் உமர் ரலியல்லாஹு அவர்களையும் நேசிக்கட்டும். அவ்விருவரையும் நேசிக்காதவர் என்னை நேசி கோபப்படுத்தி விட்டார். அவ்விருவரை நேசிக்காதவர் என்னை கோபப்படுத்தி விட்டார். நான் அவரை விட்டும் விலகி கொண்டேன். அவ்விருவர் மீதும் அவதூறு சொல்பவரை நான் கடுமையாக தண்டிப்பேன். இந்த நாளைக்கு பின் யாராவது அந்த இரண்டு நபித்தோழர்கள் மீதும் தவறானதை தீயதை சொன்னால் அவருக்கு இட்டு கட்டியதற்குரிய தண்டனையை நான் வழங்குவேன். அறிந்து கொள்ளுங்கள், இந்த உம்மத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பிறகு சிறந்தவர்கள் அபூபக்கரும் உமரும் ஆவார்கள். நான் விரும்பினால் மூன்றாவது நபரின் பெயரையும் குறிப்பிடுவேன். எனக்காகவும் உங்களுக்காகவும் அல்லாஹ்விடம் பாவமன்னிப்பு கோருகிறேன் என கூறி அந்த உரையை அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முடிவு செய்த முடி முடித்து வைத்தார்கள் என்ற செய்தியை நாம் பார்க்கிறோம். இந்த உரை கூட அந்த நபித்தோழர்களில் எவ்வாறான அன்பு, பாசம், நேசம் இருந்தது என்பதை மக்களை நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அஸ்ஸலாமு அலைக்கும்.